அறந்தாங்கியில் தீ விபத்து ஏற்பட்ட டயர் கடையை வர்த்தக சங்க தலைவர் பார்வையிட்டு ஆறுதல் கூறி காசோலை வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பாரதிதாசன் தெருவில் உள்ள ஜி கே டயர்ஸ் என்னும் நிறுவனத்தில் நேற்று இரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டு கடையில் இருந்த டயர்களில் தீ மளமளவென பரவியதால் விபத்துக்குள்ளானது. இதுகுறித்து தகவல் அறிந்த அறந்தாங்கி தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த அறந்தாங்கி வர்த்தக சங்க தலைவர் தங்கதுரை தீ விபத்துக்குள்ளான கடைகளை பார்வையிட்டு கடை உரிமையாளர்களிடம் ஆறுதல் கூறி கடை உரிமையாளர் முத்துக்குமார் அவரது மனைவியிடம் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கான காசோலையை வழங்கி ஆறுதல் கூறினார். மேலும் இச்சம்பவம் குறித்து அறந்தாங்கி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜிகே டயர்ஸ் நிறுவனம் வந்து அறந்தாங்கி வர்த்தக சங்கத்தினுடைய உறுப்பினர். நேற்று இரவு வந்து இந்த தீ விபத்து நடந்தது வந்து எங்களுக்கு காலையில் தான் தகவல் வந்தது. தகவல் வந்தவுடன் வந்து நான் என்னுடைய நிர்வாகிகளுடன் வந்து நேரில் பார்வையிட்டோம். மிகப்பெரிய இழப்பீடு. அந்த இழப்பீடை அவர்கள் சரி செய்வதற்காக நாங்கள் முதல் கட்ட உதவித்தொகையாக ரூபாய் இருபத்தையாயிரம் வந்து வர்த்தக சங்கம் சார்பாக வழங்கியுள்ளோம். அவர்கள் தொழில் இன்னும் மேலும் சிறக்க என்ன உதவிகள் வேண்டுமோ நாங்கள் வர்த்தக சங்கம் சார்பாக செய்ய உள்ளோம். இந்த விபத்து குறித்து விசாரித்த போது இது வந்து ஒரு திட்டமிட்ட சதியாக இருக்கிறது. காவல்துறை வசம் தக தகவல் தெரிவிக்கப்பட்டு புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை மூலமாக விரைவில் அந்த தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது. தலைவர், வர்த்தக சங்கம், அறந்தாங்கி.